மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவுமுண்டு.
வணக்கம் சார், நாங்கள் அன்னை விஜிஎஸ் மக்கள் நல அறக்கட்டளையிலேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
என் பேர் வனராகவன். எனக்கு அம்மாள் தோப்பு தெற்கு தெருவில் 7/9 அட்ரஸில் வசித்து வர்றேன். இப்போ அன்னை விஜிஎஸ் அறக்கட்டளைகிட்ட தொழில் சார்ந்த உதவி கேட்டிருந்தேன். நான் வந்து பேசஞ்சர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு, பேசஞ்சர் ஆட்டோவில் எனக்கு இப்போ சரியான வருமானம் இல்லாததால் ஏதாவது சிறு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன். தண்ணி can business பண்ணலான்ட்டு. தண்ணி கேன் இந்த வெயிலுக்கு நல்ல தண்ணி கேன் வியாபாரம் நடக்கும்ன்ட்டு ஒரு தண்ணி கேன் வந்து கேட்டிருக்கேன் அவங்ககிட்ட. அன்னை விஜிஎஸ் மக்கள் நல அறக்கட்டளை மூலமாக எனக்கு ஒரு 100 கேன் வாங்கி தாங்கன்னு கேட்டிருந்தேன்.
நல்லவன் எப்பவும் பிழைக்கணும், நன்மைகள் எப்பவும் தழைக்கணும், நினைச்சதெல்லாம் கைகளிலே கிடைக்கணும், தொட்டது எப்பவும் துலங்கணும், தர்ம சத்தியம் விளங்கணும், விதைச்சதெல்லாம் பூமரமா முளைக்கணும். துணிந்து நின்றால் தடையேது, தோல்வி நமக்கு கிடையாது.
அன்னை விஜிஎஸ் மக்கள் நல அறக்கட்டளை மூலமாக 100 தண்ணி கேன் அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். 100 கேன் வாங்கி தந்தாங்க. வாங்கி தந்ததுக்கு 100 கேன் வாங்கி தந்தாங்க. அன்னை விஜிஎஸ் மக்கள் அறக்கட்டளைக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அன்னை விஜிஎஸ் மக்கள் நிறுவன தலைவர் சரவணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடுக்கிற
நிறைய வேலை இருக்கும்பா. உன்னால முடிஞ்சா கொடு, முடியலன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடு. யாரையும் காக்க வைக்க கூடாதுப்பா.